SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். 11ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 9 கரைசல்கள். இந்த வீடியோவிலே 1 தொகைசார் பண்புகள் என்றால் என்ன, 2 கொதிநிலை என்றால் என்ன, 3 கொதிநிலை ஏற்றம் என்றால் என்ன, 4 கொதிநிலை ஏற்றத்தில் இருந்து கரைபொருளின் மோலார் நிறையை கண்டறிவதற்கான சமன்பாட்டை தருவி பார்ப்போம். 1 தொகைசார் பண்புகள் என்றால் என்ன? இது colligative properties எனப்படுகிறது. கரைசலில் காணப்படும் துகள்களின் எண்ணிக்கையினை மட்டுமே பொறுத்து அமைந்து அத்துகள்களின் தன்மையினை பொறுத்து அமையாத பண்புகள் தொகைசார் பண்புகள் எனப்படும். துகளின் எண்ணிக்கையை மட்டும் பொறுத்து அமைகின்ற தொகைசார் பண்புகள் 4. அவை: 1 ஒப்பு ஆவி அழுத்த குறைவு, relative lowering of vapour pressure. 2 கொதிநிலை ஏற்றம், elevation of boiling point. 3 சவ்வூடு பரவல் அழுத்தம், ஆஸ்மாசிஸ். 4 உறைநிலை தாழ்வு, டிப்ரெஷன் இன் ஃப்ரீசிங் பாயிண்ட். ஆகிய 4 பண்புகளும் கரைசலில் உள்ள துகள்களின் எண்ணிக்கையை மட்டுமே பொறுத்து அமைகின்றன. எனவே தான் அவைகள் தொகைசார் பண்புகள். இரண்டாவது கேள்வி, கொதிநிலை பாயிலிங் பாயிண்ட் என்றால் என்ன? எந்த ஒரு வெப்பநிலையில் ஒரு திரவத்தின் ஆவி அழுத்தமானது வளிமண்டல அழுத்தத்திற்கு சமமாகிறதோ அவ்வெப்பநிலையானது அந்த திரவத்தின் கொதிநிலை எனப்படும். இதை எவ்வாறு புரிந்து கொள்வது? இங்கு பார்ப்பது முகவையில் கரைப்பான். இந்த கரைப்பான் மூலக்கூறுகள் தங்களுக்குள்ளே மோதலின் காரணமாக சில மூலக்கூறுகள் திரவ நிலையிலிருந்து தப்பித்து ஆவி நிலைக்கு செல்லுகின்றன. இந்த செயல்முறை ஆவியாதல் என்பதை நாம் அறிவோம். இந்த நிலையில் கரைப்பானின் வெப்பநிலையை அதிகரிக்கும் போது மோதலில் ஈடுபடுகின்ற மூலக்கூறுகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. இதனால் உருவாகின்ற ஆவி அழுத்தமானது வளிமண்டல அழுத்தத்திற்கு சமமாகிறது. இந்த நிலையில் அந்த திரவமானது கொதிக்கிறது. ஆக எளிமையான வரையறை, எந்த வெப்பநிலையில் ஒரு திரவத்தின் ஆவி அழுத்தமானது வளிமண்டல அழுத்தத்திற்கு சமமாகிறதோ அந்த வெப்பநிலை அந்த திரவத்தின் கொதிநிலை எனப்படும். மூன்றாவது கேள்வி, கொதிநிலை ஏற்றம், எலிவேஷன் ஆஃப் பாயிலிங் பாயிண்ட் என்றால் என்ன? கொதிக்கின்ற கரைப்பான், அதாவது இதன் ஆவி அழுத்தமானது வளிமண்டல அழுத்தத்திற்கு சமமாக உள்ளது. இந்த நிலையில் கரைப்பானுடன் எளிதில் ஆவியாகாத கரைபொருளை சேர்க்கும் பொழுது ஆவி அழுத்தம் 1 ATMக்கு கீழாக குறைகிறது. மீண்டும் ஆவி அழுத்தத்தை வளிமண்டல அழுத்தத்திற்கு கொண்டு வர கரைசலின் வெப்பநிலையை உயர்த்த வேண்டும். இதன் காரணமாக கரைசலின் ஆவி அழுத்தம் வளிமண்டல அழுத்தத்திற்கு சமமாகும் போது கரைசல் கொதிக்கிறது. அந்த கொதிநிலையானது தூய கரைப்பானின் கொதிநிலையை விட அதிகம். ஆக கொதிநிலை ஏற்றம் delta TB is equal to TB minus TB naught. இங்கு TB என்பது கரைசலின் கொதிநிலை, TB naught என்பது தூய கரைப்பானின் கொதிநிலை. இவை இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடுதான் கொதிநிலை ஏற்றம் டெல்டா TB. கொதிநிலை ஏற்றத்திற்கான வரைபட விளக்கத்தை தெரிந்து கொள்வோம். Y அச்சில் அழுத்தத்தை ATM-இலும் X அச்சில் வெப்பநிலை மதிப்புகளை டிகிரி சியிலும் குறித்து தூய கரைப்பானின் வெப்பநிலையை சிறிது சிறிதாக உயர்த்தும் போது அந்த கரைப்பானின் ஆவி அழுத்தம் வளிமண்டல அழுத்தமான 1 ATM-க்கு சமமாகும் பொழுது அந்த கரைப்பான் கொதிக்கிறது. அந்த வெப்பநிலையானது அந்த கரைப்பானின் கொதிநிலை, அதாவது TB naught எனப்படுகிறது. இவ்வாறு கொதிக்கின்ற அந்த கரைப்பானுடன் எளிதில் ஆவியாகாத கரைபொருளை சேர்க்கும் பொழுது ஆவி அழுத்தம் குறைகிறது. எனவே மீண்டும் கரைசலின் வெப்பநிலையை அதிகரிக்க கரைசலின் ஆவி அழுத்தம் வளிமண்டல அழுத்தத்திற்கு சமமாகும் பொழுது அந்த கரைசலானது கொதிக்கின்றது. அந்த வெப்பநிலை TB. ஆக TB naught என்பது தூய கரைப்பானின் கொதிநிலை, TB என்பது கரைசலின் கொதிநிலை. இவை இரண்டிற்கும் இடையே உள்ள வேறுபாடு டெல்டா TB என்பது கொதிநிலை ஏற்றம். ஆக கொதிநிலை ஏற்றம் delta TB is equal to TB minus TB naught. நான்காவது கேள்வி, கொதிநிலை ஏற்றத்திலிருந்து கரைபொருளின் மோலார் நிறையை கண்டறிவதற்கான சமன்பாட்டை தருவி. கொதிநிலை ஏற்றமானது கரைபொருள் துகள்களின் செறிவிற்கு நேர் விகிதத்தில் இருக்கும். எனவே தான் அது colligative property, அதாவது தொகைசார் பண்பு. ஆக delta TB is proportional to M. இங்கு M என்பது மொலாலிட்டி அலகில் கரைசலின் செறிவு. ப்ரொபோர்ஷனாலிட்டியை நீக்கி எழுத delta TB is equal to KB into M. இங்கு KB என்பது மோலால் கொதிநிலை ஏற்ற மாறிலி. இதை சமன்பாடு 1 என கொள்வோம். M is equal to 1 எனில் M இனுடைய மதிப்பை சமன்பாடு 1 பிரதியிட Delta TB is equal to KB. இங்கு KB என்பது ஒரு மோலால் கரைசலின் கொதிநிலை ஏற்றமாகும். இது எபுலியோஸ்கோபிக் கான்ஸ்டன்ட் என அழைக்கப்படுகிறது. W gram கரைப்பானில் WB gram எளிதில் ஆவியாகாத கரைபொருளை கரைத்து கரைசல் தயாரிக்கப்படும். அதன் மொலாலிட்டி M. இங்கு M is equal to கரைபொருளின் மோல்களின் எண்ணிக்கை N by கரைப்பானின் எடை WA gram into 1000. இது சமன்பாடு இரண்டாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. கரைபொருளின் மோல்களின் எண்ணிக்கை N என்பது, அதாவது N is equal to WB by MB என்பதை நாம் அறிவோம். இங்கு WB என்பது எளிதில் ஆவியாகாத கரைபொருளின் நிறை, MB என்பது கரைபொருளின் மோலார் நிறை. இது சமன்பாடு 3 என கொள்வோம். சமன்பாடு 3ஐ சமன்பாடு 2இல் பிரதியிட M is equal to WB by MB into 1000 by WA. இதை சமன்பாடு 4 என கொள்வோம். சமன்பாடு 1இல் சமன்பாடு 4ஐ பிரதியிட delta TB is equal to KB, M இற்கு பதிலாக WB into 1000 by MB into WA. ஆக கொதிநிலை ஏற்ற மதிப்பிலிருந்து கரைபொருளின் மோலார் நிறையை கண்டறிய வேண்டும் அல்லவா? எனவே சமன்பாட்டை மாற்றி எழுத MB is equal to KB into WB into 1000 by delta TB into WA. இச்சமன்பாட்டை பயன்படுத்தி எளிதில் ஆவியாகாத கரைபொருளின் மோலார் நிறையை எளிதாக கண்டறிந்து விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.